என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். எந்த கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சா தள்ளுபடி கிடைக்கும்? என்ன தள்ளுபடி? நகை கடன் தள்ளுபடி, பயிர் கடன் தள்ளுபடி, சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அலசி ஆராய போறதுல தாவேகாவா திமுகவா அதிமுகவா? தாவேகாவா நான் ஃபர்ஸ்டே நான் சொன்னதுக்கு அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஸோ எந்த கட்சி வந்துச்சுன்னா எவ்வளவு திட்டங்களை கொண்டுட்டு வர போறாங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா? தள்ளுபடி குறிப்பாக நம்ம வந்து தள்ளுபடினாவே நமக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்கும். ஏன்னா விவசாயம் மட்டும் இல்லை, நகை கடன் மட்டும் இல்லை, பயிர் கடன் மட்டும் இல்லை, சுய உதவிக்குழு கடன் மட்டும் இல்லை, பொருட்கள் வாங்கினாலும் சரி, ஒரு சாரிக்கு 100 சாரி கொடுத்தாங்க நமக்கு சந்தோஷம், நகைக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்தாங்க நமக்கு சந்தோஷம், 1 buy 1 get 1 2 2 get 1 3 அப்படின்னு சொன்னால் நமக்கு சந்தோஷம். ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு வீடியோ உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் இந்த தள்ளுபடி வீடியோவை நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, தமிழ்நாட்டு அரசியல்ல இப்பதான் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. 2026 எலெக்ஷன் வர்றதுனால பாஜகவுடைய கூட்டணி மிகப்பெரிய அளவில் வந்து வடநாட்டில் வந்து வெற்றி வாயை சூடிக்கிட்டு வரக்கூடிய சூழ்நிலையில காங்கிரசும் திமுகவும் மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்திருக்கு தமிழ்நாட்டுக்கு. அதே அடிப்படையில் வந்து கடந்த முறை பண்ணின மாதிரி இந்த தடவை பண்ண மாட்டாங்க. ஏன்னா நகைக்கடன் திட்டத்தில் தகுதி உள்ளவங்க தகுதி இல்லாதவங்களுக்கு வந்து ஒரு சில இதில் வந்து பிரிச்சுட்டாங்க. அதாவது சொத்து இருக்கிறவங்களுக்கு, வாகனம் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து தள்ளுபடி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தமான செய்தியை வந்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நம்ம கோரிக்கையாக வச்சிருக்கோம், அமைச்சர் பெருமைக்கு வச்சிருக்கிறோம், ஒன்றிய செயலாளருக்கு வச்சிருக்கிறோம். இப்போ வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா கண்டிப்பா அனைத்து மக்களுக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்கிற நம்பிக்கை அமைச்சர் பெருமக்கள்ல ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர் மத்தியில் தெரிய வந்திருக்கு. ஸோ ஏடிஎம்கே வந்துச்சுன்னா என்ன செய்யணும்னாக்கா பாஜக கூட கூட்டணி இப்போ வைக்க மாட்டோம்னு சொன்ன எடப்பாடி திரு பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவுக்கு வந்து உள்துறை அமைச்சருக்கு வந்து சால்வை போத்தி கூட்டணி உறுதின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. இப்போ வந்து இப்போ அந்த அண்ணாமலை அவர்களும் எடப்பாடியை வந்து வாழ்த்தி பேசிட்டு இருக்காரு. அதே சமயம் சீமான் அவர்களும் பாஜகவோட அதிமுக கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க வந்தாலும் கூட நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்காது, பயிர்க்கடன், விவசாய கடன் சம்பந்தப்பட்டது அனைத்தும் தள்ளுபடி கிடைக்கும்னு சொல்லிட்டு சூசகமா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க போறதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ தாவைக்காவோட நிலைப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் அரசியலை விட்டு நான் வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்த வருஷத்துலேருந்து ஃபைனல் படமாக கூட இப்போ இருக்கலாம், நடிச்சுக்கிட்டு இருக்கிற படம் வரக்கூடிய 2026 தேர்தல் முழு நேரமாக நாங்கள் இறங்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய கொள்கை பரப்பு செயலாளர் ஆனந்த் புஸ்ஸி கூட வந்து ஒரு பேட்டியில் கொடுக்கும்போது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஊழலே இருக்காது தமிழ்நாட்டில், காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றாரு. தலைவர் விஜய் சொன்னது போல தமிழ்நாட்டில் வந்து காமராஜருடைய ஆட்சியை கொண்டு வருவோம். எல்லாரும் சொல்லிட்டாங்க, நம்மளை பார்த்துட்டோம், நம்ம தெரியும் உங்களுக்கு, ஆனால் அதிமுகவும் பார்த்துட்டோம், திமுகவையும் பார்த்துட்டோம், இது என்ன புதுசாக அந்த தலைவரும் செஞ்சிருவாரா? கண்டிப்பாக செய்வார் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை அவருடைய ரசிகர் பெருமக்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. அதை வந்து நம்ம வந்து ஒரு ஓப்பட்டுக்கலாம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து விஜய் ரசிகர்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கும். அதில் வந்து ஒரு நகைக்கடன், இப்போ வந்து பயிர்க்கடன் அதெல்லாம் வந்து எடுப்பாரா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டு இருக்கு. மக்கள் வந்து இலவசத்தை நம்பி நம்ம வந்து மோசம் போயிட்டோம்னாக்கா அது எப்படி வந்தாலும் இருக்கும். இப்போ இலவசங்க போகும்போது உங்களுக்கு தெரியும், கடையில் பார்த்துருப்பீங்க, ஒரு பொருள் 1 buy 2 1 buy 1 get 1 ஃப்ரீனாக்கா அது வந்து குவாலிட்டி கம்மியாக இருக்கும். ஒரே நல்ல ஒரிஜினல் குவாலிட்டியை பார்த்து நம்ம வாங்கினா ரேட்டு கூட இருக்கும், ஆனால் தரம் அதிகமாக இருக்கும், குவாலிட்டி அதிகமாக இருக்கும். இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ தாவேக்காவுக்கு நான் வந்து வக்காலத்து வாங்கல, யாருக்கிட்டையும் நம்ம வந்து பணம் காசு வாங்கிட்டு பேசல. உள்ளதை உள்ளபடியாக சொல்லணும்னா டிடி சேனல் மூலமாக தமிழக மக்களுக்கு எப்பவுமே நம்பர் 1 சேனலாக, நம்பர் 1 பிரதராக நான் உங்ககிட்ட இருப்பேன். 3/4/2025 சிவகங்கை மாவட்டத்தில் 2021 to 2025 வரைக்கும் உள்ளக்கூடிய பிப்ரவரி வரைக்கும், அந்த வருஷம் 2025 பிப்ரவரி வரைக்கும் உள்ள 4 வருஷமா தமிழ்நாடு அரசால் தள்ளுபடி செய்யப்பட்ட நகைக்கடனுக்கு பயிர்க்கடனுக்கான பணத்தை இப்போ தமிழ்நாடு அரசு அனுப்பியிருக்கிறதுனால உடனடியாக நகைக்கடன் கொடுக்கக்கூடிய பணியை சிவகங்கை மாவட்டத்தில் தொடங்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க. பேலன்ஸ் 2185 கோடி ரூபாய் தமிழ்நாடு முழுக்குமே வந்து ஜூன் மாதம் 2025க்குள்ள கொடுக்கறதுக்காக RBI கிட்ட தமிழ்நாடு அரசு ஒரு விண்ணப்பம் கொடுத்திருக்காங்க. ஏன்னா 4 லட்சம் கோடி வந்து இப்போ தமிழ்நாடுக்கு கடன் இருக்கு. இப்போ திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம், திமுக அரசுக்கு முன்னாடி அதிமுக அரசு எடப்பாடி திரு பழனிசாமி இருக்கும்போது 4 லட்சம் கோடி கடன் இருந்துச்சு. திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் 4 லட்சம் கோடி, 8 லட்சம் கோடி இப்போ கடன் இருக்கிறதுனால படிப்படியா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா மாவட்டத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சதுனால புதிய நகை கடன் கொடுப்பாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் தமிழக மக்களுக்கு வந்துகிட்டு இருக்கிறது அடிப்படையில் இப்போ இதன் மூலம் வந்து 16,43,347 பேர் வந்து இதனால் பலன் பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சிவகங்கை மாவட்டத்தில் புள்ளி விவரத்தோட கொடுத்திருக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 13,000 கோடி ரூபாய் வந்து நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடுடைய பட்ஜெட்ல ஒதுக்குனாங்க 2022ல. அதை வந்து செயல்முறைப்படுத்தவும் தொடங்கிடுச்சு தமிழ்நாடு அரசு. பொதுத்துறை வங்கிகளுக்கு வந்து நகைக்கடன் தள்ளுபடி செய்யறதுக்கு மக்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்கிற அடிப்படையில் தமிழ்நாடு முதல்வர் துணை முதலமைச்சர் கூடவும் தங்கம் தென்னரசு நிதியமைச்சர் கூடவும் பேச்சுவார்த்தை நடத்த போறதா ஜூன் மாசம் சொல்லியிருக்காங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் முழு வடிவம் பெற்றதுக்கு அப்புறம் டிடி சேனலுக்கு செய்தி வரும். உங்களுடைய காதுக்கு செய்தி வர்றதோ இல்லை, நான் டிடி சேனல் மூலமா உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் எவ்வளவு பவுன் நகை தள்ளுபடிங்கிறது. இப்போதைக்கு 3 பவுன் சொல்லியிருக்காங்க. அடுத்தது தெரிஞ்சிச்சு நான் சொல்லிடுறேன். பயிர்க்கடன் தள்ளுபடி, சுய உதவி குழு கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி எல்லாத்தையும் புட்டு புட்டு நான் தமிழக மக்களுக்கு நான் வைக்க போற அடிப்படையில் அதனால வந்து உங்களுக்காக இந்த சேனல் பணியாற்றிக்கிட்டு இருக்கிறத அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். இந்த சேனலை வெளியில உங்களுக்கு கொண்டு போனா உங்களுடைய சப்போர்ட்டா இருந்தா மட்டும்தான் முடியும். இதன் அடிப்படையில் எந்த கட்சி ஆட்சி அமைச்சால் நம்ம வந்து நமக்கு சாதகம் கிடைக்கும் அப்படிங்கிறத மூணும் பிரிச்சு சொல்லியிருக்கேன். நம்ம கையில இருக்க ஓட்டு போட்டு அவங்கள தீர்மானிப்போம், வெற்றி பெறுவோம், நகைக்கடனை வந்து தள்ளுபடி பெறுவோம், எல்லா வகையிலையும் நம்ம சுபிட்சமா வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்கள் எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.